Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம படித்ததில் பிடித்தது சேனலில் பார்க்க போகிற முக்கியமான வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ரொம்பவே ஒரு மோட்டிவேஷனான ஒரு நேச்சுரல் ப்ரெக்னென்சி ஸ்டோரி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நிச்சயமாக இந்த ஸ்டோரி வந்து நீங்களே ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, இவ்வளோ வருஷம் ஒருத்தவங்க வந்து குழந்தைக்காக காத்திருந்து இப்போது அழகான ஆண் குழந்தை பிறந்து அதுக்கு அவங்க ஃபாலோ பண்ண விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டே ரெண்டு விஷயம்தான் அவங்க மென்ஷன் பண்ணது, அந்த ரெண்டு விஷயம்தான். ஸோ அதை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கும் இந்த சிஸ்டரோட ஸ்டோரி நிச்சயமாக ஒரு மோட்டிவேஷனையும் ஒரு நம்பிக்கையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நம்ம ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போடுறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை நிச்சயமாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ninety days online fertility boosting program வந்து இப்போ கண்டக்ட் பண்ண போகிறோம். டிசம்பர் ஃபஸ்ட்லேருந்து நம்ம வந்து பேட்ச் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நிறைய பேர் வந்து ஒன்லி டுவெண்ட்டி சீட்ஸ் மட்டும்தான் நம்ம பண்ணியிருந்தோம். ஏன்னா வந்து நம்மளோட ப்ரோக்ராம் வந்து எஃபெக்டிவாக இருக்கணும், நிறைய பேர் வந்து ஈஸியாக நேச்சுரலாக கன்சீவ் ஆகணும், கன்சீவ் ஆகிறதுக்கு அவங்களோட பாடி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இருபது பேர் மட்டும்தான். ஸோ ஆல்மோஸ்ட் சீட் ஃபில் ஆகிடுச்சு, இன்னும் ஒரு அஞ்சு சீட்டு தான் இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இந்த நைன்ட்டி டேஸ் இல்லைனா சிக்ஸ்டி டேஸ் கூட நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஃபீஸ் டீட்டெயில்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, எவ்வளோ வருஷம் கழித்து எவ்வளோ ஃபெயிலியர்ஸ்க்கு அப்புறமா நம்ம சிஸ்டர் வந்து கன்சீவ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே அவங்க சொன்ன கமெண்ட்லேருந்து பாருங்கள். ஹாய் சிஸ், எனக்கு பதினாறு வருடம் குழந்தை இல்லை. பாருங்கள், பதினாறு வருஷம், பத்து வருஷமே பெரிய விஷயமா தெரியும். இது அதையும் தாண்டி எப்படி சொல்கிறது, ஒரு பதினாறு வருஷமாக குழந்தைக்காக காத்திருந்திருக்காங்க. ரெண்டு ஐயுஐ வந்து ஃபெயிலியர் ஆகியிருக்கு, மூணு ஐவிஎஃப் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு. அவங்க சொன்னதை திருப்பியும் கேளுங்க. ஹாய் சிஸ், எனக்கு பதினாறு வருடம் குழந்தை இல்லை, இரண்டு ஐயுஐ ஃபெயிலியர், மூணு ஐவிஎஃப் ஃபெயிலியர், ஆனால் இப்போது ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே இதை கேட்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம சிஸ்டருக்காகவும் அவங்களோட பாய் பேபிக்காகவும் நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம், ரெண்டு பேருமே நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், பதினாறு வருஷங்கிறது அவங்களோட மன உறுதியை காட்டுது. ஏன்னா வந்து ஒரு பத்து வருஷம் தாண்டிட்டாலே சரி இனிமேல் என்ன நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு விரக்தியான மனநிலைக்கு நிறைய பேர் வந்துடுவோம். பட் சிஸ்டர் வந்து அதையும் தாண்டி பதினாறு வருஷமாக குழந்தைக்காக இவ்வளோ ஃபெயிலியர்ஸ் அதையும் சந்திச்சிருக்காங்க. அதுக்கப்புறமும் சில டிப்ஸை ஃபாலோ பண்ணணும்னு அவங்க நினச்சதே பெரிய விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறமா பாருங்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு, உங்கள் டிப்ஸ் பார்த்து குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தையை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் டிப்ஸ் பார்த்து குழந்தை பிறந்தது, பதினாறு வருஷமாக அவங்க எதுக்காக ஏங்கிட்டு இருந்தாங்களோ அதுக்கு அந்த இது கிடைக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் நான் முழுக்க முழுக்க நான் தான் காரணம் அப்படின்னு நான் சொல்லலை, ஏதோ ஒரு வகையில் நான் அவங்க இந்த வார்த்தையை சொல்கிற அளவுக்கு உதவியாக இருந்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ந சந்தோஷமாக இருக்குது. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெண்டைக்காய் வாட்டர், கிராம்பு வாட்டர் இந்த இரண்டுமே எனக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் தந்தது. பீரியட்ஸ் ஆன இரண்டாவது நாளிலிருந்து காலையில் வெறும் வயிற்றில் வெண்டைக்காய் வாட்டர், கிராம்பு வாட்டர் குடித்து குழந்தை பிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த ரெண்டே டிப்ஸ் தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணியிருக்கு. உண்மையாகவே அதுவும் உண்மைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது வரைக்கும் நம்ம எத்தனையோ சக்ஸஸ் ஸ்டோரி போட்டிருக்கோம், எத்தனையோ ப்ரெக்னென்சி ஸ்டோரி போட்டிருக்கோம். ஆனால் பார்த்திங்கன்னா அதில் மெஜாரிட்டியாக ஒரு நைன்ட்டி பர்சன்ட் எல்லாருமே ஃபாலோ பண்ண டிப்ஸ் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெண்டைக்காய் வாட்டரும் இந்த கிராம்பு வாட்டரும் தான். அந்தளவுக்கு இது ரெண்டுமே வந்து ஒரு பெனிஃபிட்டானதுங்க. இது வந்து உங்களோட கருமுட்டை வளர்ச்சிக்கு, உங்களோட கருமுட்டை வந்து நல்லா சரியான நேரத்துக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு, உங்களோட இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பிரச்சனைகள், பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ கூட பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்து ரொம்ப வைரல் ஆகிட்டுருக்கு. என்னென்னா, ஒயிட் ரைஸ் கூட வெண்டைக்காவை வேக வச்சு, அதாவது சாதம் வடிக்கிறதுலையோ இல்லை குக்கர்லேயோ ஒயிட் ரைஸ் வந்து நம்ம டெய்லி சாப்பாடுக்கு பண்ணும்போது அது கூட ஒரு கட்டு வெண்டைக்காவை வந்து நல்லா கழுவிட்டு அப்படியே உள்ளே அப்படியே முழுசாக போட்டுடுறாங்க. போட்டுட்டு அந்த சாதம் வெந்த பிறகு அந்த வெண்டைக்காவை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு அந்த சாதத்தை சாப்பிட்றது வந்து அவ்வளோ பெனிஃபிட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு வெண்டைக்காயில் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வெண்டைக்காய் வாட்டரும் சிஸ்டர் சொன்ன மாதிரி கிராம்பு வாட்டர் எடுங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டா கூட போதும் தான். ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா சில பேருக்கு வந்து இந்த acidity problem, gastritis, ulcer problem இருக்கிறவங்களுக்குலாம் கிராம்பு வாட்டர் ஒத்துக்காது. பட் அதுக்கு ஈக்குவல் பெனிஃபிட் உள்ளது தான் இந்த வெண்டைக்காய் வாட்டர். ஸோ இதை வந்து கண்டிப்பாக அவங்க சொன்ன மாதிரி பீரியட்ஸான செகண்ட் டேலேருந்து ஓவுலேஷன் வரைக்கும் டெய்லி எம்டி ஸ்டொமக்கில் எடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸ், சக்ஸஸ் ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஈவன் நீங்கள் வந்து ஒரு ஐவிஎஃப், ஐயுஐ இது செஞ்சாலுமே உங்களுக்கு வந்து அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அடுத்து சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். அதுதான் இன்னுமே பெரிய விஷயம். எனது வெயிட் வந்து நூற்றி மூணு, உங்கள் டிப்ஸுக்கு ரொம்ப நன்றி சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பாருங்கள், ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ. வெயிட் அதிகமாக இருந்தால் கன்சீவ் ஆக முடியாது அப்படின்னு சொல்கிறது உண்மை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதனால நிறைய பிரச்சனைகள் வரும் தான். பட் இருந்தாலும் நம்மளோட ஃபர்டிலிட்டியை பூஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக சில விஷயங்கள் பண்ணும்போது வெயிட்டையும் தாண்டி நம்மளால் கன்சீவ் ஆக முடியும் அப்படிங்கிறத தான் நம்மளோட சிஸ்டர் வந்து நமக்கு ப்ரூஃப் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு பெரிய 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 விஷயம். நம்ம சிஸ்டருக்கு வந்து நம்ம வந்து ஒரு பெரிய கிளாப்பே கொடுக்கலாம். அந்தளவுக்கு சிஸ்டர் வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய மோட்டிவேஷனாக அமைஞ்சிருக்காங்க. ஸோ நம்ம சிஸ்டருக்கு thanks சொல்லிவிட்டு அவங்களோட இந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணதுக்கு thanks சொல்லிவிட்டு காட் பிளஸ் you சொல்லிக்கலாம். ஸோ நீங்களும் வந்து எத்தனை வருஷம் குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாலும் மனசு தளராமல், மனசை விடாமல், விரக்தி அடையாமல், ஆனால் ஒன்று, இந்த முயற்சிகளை என்றைக்குமே கைவிடக்கூடாது. நம்ம ஒரு பக்கம் நம்ம பண்ணுறது நம்ம பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம அதை விட்டுட்டு நான் சும்மா இருக்கேன், எனக்கு கிடைக்கலன்னு அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம சில முயற்சிகளை சிஸ்டர் மாதிரி மனம் தளராமல் நம்ம வந்து செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அது நிச்சயமாக ஒரு நாள் வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.